வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஒன்றிணையும் என்று முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் கூறியுள்ளார். ஏனென்றால் அதிமுகவை வீழ்த்துவதற்கு எதிரிகள் இன்றும் பிறக்கவில்லை என்றும், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், மக்களவை தேர்தலாக இருக்கட்டும், மக்கள் எங்கள் மீது ஆதரவுகளை வைத்திருக்கிறார்கள். அதிமுகவில் உட்கட்சி மோதலின் காரணமாக தொண்டர்கள் சரியான பாதையில் செல்ல தவறிவிட்டார்கள். யாருக்கு பின்னால் இருக்கணும், யாருக்கு பின்னால் இருக்கக்கூடாது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. இதை நாம் முதலில் உணர்ந்து அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அதிமுக நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றியடையும் என்று தெரிவித்திருந்தார். ஆகையால் இவர் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறார் என்றும், ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தையும் நடத்தி வருவதாகவும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது தங்கமணி அவர்கள் அதிமுகவை மீட்டெடுக்கும் போராட்டத்தை நடத்தி வரக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள், வைத்திலிங்கம் இவர்களை சந்தித்து உட்கட்சி மோதலுக்கு ஒரு முடிவை கொண்டு வர வேண்டும் என்றால் அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் அவைத்தலைவர்களும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி பேச்சுவார்த்தை நடத்தினால் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதல்வராகவும் இருந்தவர். ஜெயலலிதா அவர்களது நண்பர்கள் பட்டியலிலும் இடம்பெற்றவர். மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, அவருக்கு பெரும்பான்மையான ஆதரவுகளும் இருக்கிறது. அவர் அதிமுகவில் மீண்டும் அவரை ஒன்றிணைத்தால் நிச்சயம் அது அதிமுகவிற்குத்தான் வெற்றியை தேடித்தரும். இல்லை என்றால் அதிமுக மீண்டும் தோல்வியை தான் தழுவும் என்பதை கூறியுள்ளார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரைக்கும் தனக்கு பின்னால் இருந்த தங்கமணி அவர்கள் இப்படி பேசிவிட்டாரே என்ற மனக்கசப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கிறது. ஆனாலும் அதிமுக வெற்றியடைய வேண்டும், அதிமுகவின் கொடி தமிழக சட்டப்பேரவையில் பறக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒற்றுமை என்பதுதான் ஒட்டுமொத்தமாக மக்களும் சரி, தொண்டர்களும் சரி, ஆதரவுகள் அதிமுகவிற்கு கிடைக்க வேண்டும் என்றால் ஒரே அணியாக, ஒரே இயக்கமாக செயல்படுத்த வேண்டும் என்பதை அவர்கள் குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைவதற்கு, திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்படுவதற்கு அதிமுகவை வெற்றியடைய வைக்க ஓபிஎஸ் அவர்களாலும் வைத்திலிங்கம் அவர்களாலும் ஓர் அணியாக இணைந்தால் தொண்டர்களும் குழப்பம் இல்லாமல் வேலை செய்வார்கள் என்று.